அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஐ.நா சபைக்கு, அதாவது ஜெனீவாவுக்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் போய் இறங்கியிருக்கின்றார். இந்த இறங்கியவுடன் அவர் பல கிலோமீட்டர் தூரம் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஐ.நா சபை மட்டும் நடந்து செல்வதாக தன்னுடைய உத்தியோகபூர்வ காணொலி ஒன்றில் குறிப்பிட்டு வருகின்றார். எனவே இந்த சுவிட்சர்லாந்து வீதிகளிலே அவர் செல்கின்ற அந்த காட்சி பார்ப்பதற்கு அனைவரையும் கவர்வதாக காணப்படுகின்றது. எந்தவித பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுவரை இவ்வாறு நடந்து சென்றதில்லை. அதாவது சுவிட்சர்லாந்தில் இறங்கி அவர்களுக்கென்று சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட வாகனங்களில் அவர்களை வரவேற்பதற்காக பலர் காத்து நிற்பார்கள். அவ்வாறு வரவேற்று அவர்கள் கூட்டி செல்கின்ற வாகனங்கள் ஏறி சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை மட்டும் அவர்கள் ராஜ மரியாதையுடன் சென்று இறங்குவார்கள். ஆனால் தனக்கு அவ்வாறு யாரும் வரவேற்பதற்கு ஆட்களும் இல்லை. தான் அவ்வாறு ஆட்களை கஷ்டப்படுத்தவும் இல்லை. வெளிநாட்டு மக்களை தான் கஷ்டப்படுத்தவில்லை என்று கூறுகின்ற அர்ச்சுனா தானாகவே வந்து தானாகவே ரூம் வாடகைக்கு எடுத்து தானாகவே அங்கு தங்கின்று தானாகவே தன்னுடைய செயல்களை செய்கின்றார். எனவே எவரும் அவருடன் சென்றதாக காணப்படவில்லை. இந்த இடத்துல தான் பல வேறு விடயங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். கௌசல்யா பாவம் என்று சொல்லியும் அவரை தான் இந்த அரசியலுக்குள் இறக்கிவிட்டேன் என்று சொல்லியும் தானும் இறங்கி கௌசல்யாவையும் இறக்கிவிட்டேன் என்று சொல்லியும் கவலைப்படுகின்றார். ஏனெனில் சில நன்றி அற்ற மனிதர்களை பார்க்கின்ற போது தனக்கு அவ்வாறு கதைக்க தோன்றுகிறது என்று சொல்லி கூறுகின்றார். தான் ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது UNAக்கு வாரதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கு என்று சொல்லி அதை இறுதியாக கூறுவதாக குறிப்பிடுகின்றார். மேலும் இங்கே வெளிநாட்டில் உள்ளவர்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை சில வெளிநாட்டில் உள்ளவர்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை கூறுகின்றார். உண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்ற போதுதான் அனைத்து மக்களுக்கும் இந்த விடயம் வெட்ட வெளிச்சத்துக்கு வருகின்றது. ஏனெனில் புலம்பெயர்ந்த மக்கள் பணத்தை கொடுத்து சில வேலைகளை செய்விக்கின்றார்கள் என்று சொல்லியும், நீங்கள் இவ்வாறு தான் வர வேண்டும், இத்தனை பேர் தான் வர வேண்டும், இன்ன இடத்துல தான் இறங்க வேண்டும், அங்கு இறங்கி எமக்கு கோல் பண்ணுங்கள், நாங்கள் அங்கு வந்து உங்களை ஏற்றி கொண்டு இன்ன ஹோட்டலில் தான் தங்க வேண்டும், நாங்கள் சொல்வதைத்தான் பேச வேண்டும், அதற்கு மிஞ்சி நீங்கள் ஒரு வசனமும் பேசக்கூடாதுன்னு சொல்லி சில பாராளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி UNAயில் பேச விடுகின்றார்கள். ஆனால் தனக்கு அந்த முறை சரிப்பட்டு வராது என்று சொல்லியும், தான் உள்ளதைத்தான் கூறுவேன், மற்றவர்களை சொல்லித் தந்ததை கூட கூற மாட்டேன், தான் என்ன கூறுவேன் என்று சொல்லி தனக்கே தெரியாது என்று சொல்லியும், தான் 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 தன்னை கூறச் சொல்லி சொல்வதை தானே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லியும், ஆகவே தனக்கு பிடித்ததைத்தான் தனக்கு பிடித்த நியாயமான சரியான வழியில் தான் தன் வழி தனி வழி என்று சொல்கின்ற பாணியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த UNAக்கு செல்கின்ற வீதியில், அதாவது ஜெனீவாவில் UNAக்கு செல்கின்ற வீதியில் நடந்து போகின்ற போது கூறுகின்றார். எனவே இந்த இடத்துல தான் பல கிலோமீட்டர்கள் தூரம் தாண்டி நடையில் போவதாகவும், அந்த தூரங்களை எல்லாம் தான் வெறும் பணத்தை வைத்துக்கொண்டு டாக்ஸியை பிடித்து கொண்டு செல்லலாம் என்று சொல்லியும், அது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் சரிப்பட்டு வரும் என்று சொல்லியும், தனக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லியும் மிகவும் ஒரு சிறப்பான கருத்தை கூறுகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜெனீவா நகரத்தில் ஜெனீவாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு நகர்கின்ற போது அந்த UNAயினுடைய கட்டடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு நகர்ந்து செல்கின்றது தன்னுடைய நடையில மட்டும்தான் செல்கின்றது. இங்கே காணப்படுகின்ற விவரங்கள் பலவற்றை கூறுகின்றார். சிகரெட் பத்துகிறவர்களை சொல்கின்றார். இங்கே சிகரெட் பத்தலாம், ஆனால் யாழ்ப்பாணத்தில் பத்த முடியாது என்று சொல்கின்றார். அதே வேளையில் ஒருவர் நாயுடன் செல்கின்றார். இங்கே நாயை மதித்து பேணி பாதுகாக்க வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இந்த நாயை தெருவில் கல்லால் அடித்து கொள்வார்கள், கல்லால் எறிவார்கள் என்று சொல்லி சொல்கின்றார். இறுதியாக தான் ஜெனீவாவுக்கு வந்ததன் நோக்கம் இரண்டு காரணங்கள் என்று சொல்லியும், ஒன்று அல்லது 2 நிமிடங்கள் தான் ஜெனீவாவில் பேசலாம் என்று சொல்லியும், தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அனைத்தையும் பேசக்கூடிய சந்தர்ப்பம் தனக்கு கிடைக்கும் என்று சொல்லியும், அடுத்தது பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது பாராளுமன்ற சபாநாயகர் பற்றிய அந்த தன்னுடைய பேச்சு சுதந்திரத்தை தடுக்கின்ற சம்பந்தமான பிரச்சனையையும் இங்கே உரிய இடத்துல உரியவர்களுக்கு தான் தெரிவிப்பேன் என்று சொல்லியும், பாராளுமன்ற சபாநாயகர் தான் நினைத்த மாதிரி நினைத்தவர்களுக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குகிறார் என்று சொல்லியும், தனக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கவில்லை என்று சொல்லியும் மிக ஆரம்ப காலத்திலிருந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறைகள் கூறிக்கொண்டு வந்தார்கள். நாங்கள் கூட இந்த பகுதியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சர்வதேச நாடுகளுக்கு பாராளுமன்றத்தில் நடக்கின்ற தமிழர்களுக்கு நடக்கின்ற அநியாயத்தை பற்றி எடுத்து கூறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும் என்று சொல்லி எமது காணொலி ஒன்றில் நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதற்கான காலம் கனிந்திருப்பதாக கூறுகின்றார். அதாவது சர்வதேச நாடுகளிடம், சர்வதேச நாட்டு தலைவர்களிடம் இலங்கையினுடைய பாராளுமன்ற சபாநாயகர் செய்கின்ற தில்லு முள்ளுகள், செய்கின்ற தவறுகள் அனைத்தையும் தான் எடுத்து பட்டவர்த்தமாக வெளிக்கொணரப் போவதாக கூறுகின்றார். ஆக இரண்டு விடயங்கள், ஒன்று தமிழர் சம்பந்தமான பிரச்சனைகளை UNAயில் கதைக்கப் போகின்றார். இரண்டாவது பாராளுமன்ற சபாநாயகருடைய தான் தோன்றித்தனமான செயற்பாட்டையும் இங்கு குறிப்பிட விரும்புகின்றார்.
இவ்வாறு கூறிக்கொண்டு அவர் நடந்து செல்கின்ற காட்சி உண்மையில் பலரையும் வியப்பில் ஆழ்த்துவதோடு மட்டுமில்லாமல் இப்படியான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் எமக்கு வேணும் என்று சொல்லியும், எனவே நீ வீரனடா என்று சொல்லி பலர் கொமெண்ட் செக்ஷனில் கருத்துக்கள் பதிவிட்டதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.